நேற்று என் கூட பேசுகிற பட்டிமன்ற பேச்சாளர் லட்சுமண பெருமாள் ஒரு விஷயம் சொல்கிறாரு. கூடு கட்டக்கூடிய பறவைகளில் தூக்குனாங்குருவி அளவுக்கு பொறியியல் படித்த பறவை வேறு எதுவுமே கிடையாது. அப்படியான டெக்னாலஜி. எம்புட்டு மழை பெஞ்சாலும் எம்புட்டு இடி இடித்தாலும் தண்ணி இதாகாதுங்க, அப்படியே காற்றுல ஆடிக்கிட்டே இருக்கும். தெரியுமா உங்களுக்கு? ஆண் பறவை மட்டும்தான் கூடு கட்டும், பெண் கட்டாது. பெண் வந்து பார்த்துட்டு சரியில்லைன்னு சொன்னால் வேற கூடு கட்டணுமா? அதனால தான் இன்னைக்கு வீடு பார்க்க பொம்பளைகளை கூப்பிட்டு போயிடுறோம், பார்த்துருக்கீங்களா? அப்புறம் என்னைய குத்தம் சொல்லக்கூடாது. ஒரு வார்த்தை சொல்கிறோம்ல, அதில் ஒரு ஆச்சரியம். அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? ஆண் பனை மரத்தில் அது கூடு கட்டாதான். பனை மரத்தில் ஆண் பனை மரம் பெண் பனை மரம்னு இருக்கு. பெண் பனை மரத்தில் தான் கூடு கட்டுமா. இது இப்போ இது பெண் பனை மரத்தில் கூடு கட்டாதான். ஏன்னா அதில் நுங்கு இதெல்லாம் மற்றதெல்லாம் வருமா, அதில் ஆள் ஏறிக்கிட்டே இருப்பானா அடிக்கடி. அதனால பெண் பனை மரத்தில் கூடு கட்டாதான். ஆண் பனை மரத்தை தேடி அதில் தான் ஆள் ஏற மாட்டானா, அதில் தான் கூடு கட்டுமா. இதுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம சில பேர் சந்தேகப்பட்டு நீங்கள் ஆம்பளையா பொம்பளையா நேராக கேட்டே போடுறோம் சில சமயத்தில். ஏன்னா அவர் நடைமுறை பவனிகளில் சில நேரங்களில் நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியல. பேரும் சில சமயம் பொது பேர் வச்சுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்ன பேருன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இங்கே அந்த குருவி கூடு கட்டுது, அதனுடைய அறிவு அதனுடைய ஆற்றல் திறமை எப்படி இருக்கு பாருங்க. அதுதான் அவ்வை பாட்டு கூட ஐயா சொன்னாங்க. ஔவையார்கிட்ட கேட்டானா ஒருத்தன், கம்பன் அரச சபையில் உட்கார்ந்து கொண்டு பொன்னும் பொருளும் பரிசாக குவிக்கிறான், நீ வீட்டுக்கு வீடு போய் கூழெல்லாம் வாங்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியே, உனக்கு கம்பன் அளவுக்கு ஆற்றல் இல்லையான்னு கேட்டோன்னு அம்மா சொல்லிச்சான், அப்படி சொல்லாத, உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா ஆற்றலும் உண்டு. உதாரணமாக இந்த குருவி இருக்கே, தூக்குனாங்குருவி, அதுக்கு கை கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா? குருவியால் ரெண்டு காலில் முன்னு முன்னு நடக்க முடியாது, தெரியுமா உங்களுக்கு? இப்போ நம்ம வலது கால் முன்னாடி இடது கால் இப்படி நடக்கிறோம்ல, குருவி அப்படி இல்லை, அப்படி தத்தி திரியும் அந்த குருவி. நான் பாரதி தத்தி தான் போகும், தத்தி தத்தி தவழ்ந்து வருங்கிறோம் இல்லையா, அது மாதிரி அப்படி தான் போகும். அவர் சொன்னால் ரெண்டு கையும் இல்லாத அந்த குருவி அழகான கூடு கட்டுகிறது. நீங்கள் எப்போவாவது அந்த பிஞ்சு போன கூட்டை எடுத்து போறீங்களேன், ரெண்டு ரூம் இருக்குங்க, டபுள் பெட்ரூம் வச்சிருக்கக்கூடிய ஒரே ஒரு பறவை வந்து தூக்குனாங்குருவி தான். இன்னொன்று எமர்ஜென்சி எக்ஸிட்னு சொல்கிறோம்ல, அது வச்சுருக்கோம். இந்த பக்கம் கையை விட்டால் இந்த பக்கம் கூடி போயிடும். அதை காட்டிலும் ஆச்சரியம், பெட்ரூமில் லைட்டு வச்சுருக்கோம், தெரியுமா உங்களுக்கு? எப்படி தெரியுமா? மின்மினி பூச்சியை கொண்டு வந்து அதில் ஒட்ட வச்சுருக்குங்க. இதெல்லாம் எங்கே பார்த்தோம், எதில் பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் சொன்னா, அவ்வை அந்த குருவிக்கு கூடு கட்ட யார் சொல்லி கொடுத்தார்?
தேன் அடைகளை கட்டுகின்ற அந்த தேனீக்களுக்கு யார் அதை சொல்லிக் கொடுத்தார்? கரையான் புற்று கட்டுகிறதே பாம்புக்கு புத்து கட்ட தெரியாது தெரியுமா உங்களுக்கு? நம்ம அடிக்கடி பாம்பு புத்துன்னு தேவர் பிலிம்ஸில் பார்த்துருப்போம். அது அநியாயத்துக்கு எல்லா வேலையும் பண்ணும். பாம்பு, அந்த பாம்பு இருக்கே, அது இப்போ டைப்பெல்லாம் அடிக்கும் ஒரு படத்தில். ஹையர் லோயர் பாஸ் பண்ணி ஹையர் வந்திருக்கும் அந்த பாம்பு. அப்படியே வெள்ளிக்கிழமை விரதமா? நீங்கள் ஒரு படம் பார்க்க மாட்டீங்க போல் இருக்கு. சரி, வெள்ளிக்கிழமை விரதம் நம்ம யாருன்னு தெரியலன்னா அதுதான் அப்படி வச்சுக்கிருவோம். அது பாட்டுக்கு டைப் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், இருக்கட்டும். அந்த கரையான் கூடு கட்டிட்டு புத்து கட்டிட்டு அதில் தான் பாம்பு போய் குடியிருக்குமா. கரையான் புற்றெடுக்க கருணாகம் குடிபுகுந்தார் போல. லோன் போட்டு வீடு கட்டிட்டு வெளியே வேற வீட்டில் போய் குடியிருப்போம் தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அதில் அவன் நம்மளை அடிக்கடி வேற ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். என்ன ஆணி அடித்தா உள்ள போக மாட்டேங்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் உண்டு. இந்த கரையானுக்கு புத்துக்கட்டை கண்டுபிடிச்சது யாரு? எல்லாத்தையும் தாண்டி ஒன்று சொன்னாங்க, சிலந்தி இருக்கிறதே, அந்த சிலந்தி கட்டுகிற கூட்டுக்கு அது எங்கிருந்து பொருளை பெறுகிறது தெரியுங்களா? அதனுடைய சலைவாலிருந்து பெறுது. நீங்கள் ஸ்பைடர்மேன்லாம் பார்த்து நம்ம ஊர் படங்களை கேள்வி பண்ணுறோமே, ஸ்பைடர்மேன் மாத்திரம் உண்மையானதா சொல்லுங்க பார்க்குறோம். அது ஃபைபர் உண்மை, சரியான விஷயந்தான். ஆனால் அதை தாங்குகிற அளவுக்கு தான் இருக்கும். அது எதன் மூலமாக கூடு கட்டுது? தன்னுடைய சலைவா மூலமாக கூடு கட்டுகிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தான் கட்டின கூட்டில் வேற எந்த உயிரினம் வந்தாலும் மாட்டிக்கிறோம், அது மாட்டாது. அதான் ஆச்சரியம். அதுக்கு எங்கனெங்கன நிற்கணும்னு தெரியும். அவ்வை சொல்றா, இந்த உலகத்தில் கம்பனுக்கு தான் அறிவு இருக்கு, புகழேந்திக்கு தான் இந்த அறிவு இருக்கு, ஒட்டக்கூத்தனுக்கு தான் பெருமை இருக்குன்னு நினைக்காத. எனக்கு எல்லாம் தெரியும், எல்லாருக்கும் எல்லா அறிவு இருக்கும், பயன்படுத்த வாய்ப்பில்லடா. வான்குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பு யாவர்க்கும் செய்யறிதால் யாம் பெரிதும் வல்லோமே என வார்த்தை சொல்ல வேண்டாங்கான், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது அப்படின்னா. இது ஒரு அருமையான பாட்டு, ஔவையாருடைய பாட்டு, வான்குருவியின். இதை காட்டில் மோட்டிவேஷன் என்ன சொல்றது சொல்லுங்க பார்ப்போம். நான் அந்த மோட்டிவேஷன் கிளாஸ்லாம் போய் பார்த்துக்கிட்டே இருப்பேன். வர்ற ஆள் பூரா என்றார் ரிச்சர்ட்ஸ், என்றார் எலியட்ஸ், என்றார் பீச். ஏன் தமிழ்நாட்டில் ஒரு பேரும் கிடையாதா? அப்படி ஏதாவது சொன்னோம்னு வச்சுக்கோங்க, என்றார் முனியாண்டி. முனியாண்டி எல்லாம் சொல்ல மாட்டாருங்க அப்படிங்கிற ஒரே வார்த்தையில. அப்படி இல்லைங்க, உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச வள்ளுவனுடைய குரலுக்கு ஈடாக ஒன்றை நீங்க சொல்ல முடியுமா? நினைச்சு பாருங்க. அப்படியான திருக்குறள்கள் எங்க இருக்குது? அதுக்கு அது வேணும். அது மாதிரியானது. தானம் தவம் இரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காது நின்னா. இந்த உலகத்துல மழை பெய்யாவிட்டால் தானம் இருக்காது, தவம் இருக்காதுன்னா. தவம்னா என்ன அர்த்தம்? காட்டில் போய் தவம் செய்யறதுல ஒழுக்கம்னு அர்த்தம்.
ஒழுக்கம் இருக்காதுன்னு என்ன அர்த்தம்? தண்ணி இருந்தால் தான் குளிப்போம், தண்ணி இருந்தால் தான் பல்லு விளக்குவோம். குடிக்கவே தண்ணி இல்லைன்னு வைங்க, என்ன ஆகும்? குளிச்சியான்னு கேட்டா டிசம்பர் 10ஆம் தேதி குளிச்சது அப்படி சொல்கிறான்னு வைங்க, நமக்கு உயிர் போய் வந்துடும். அப்படியே ஒழுக்கம் இருக்காதான். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதனி. நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் கடவுள் வாழ்த்துல வரக்கூடிய வான் சிறப்பில் வரக்கூடிய பாட்டு தான். நீங்கள் புதுசாக கேட்குற மாதிரி நினைக்காதீங்க. எல்லாம் உங்களுக்கு சாய்ஸில் விட்டுட்டு வந்துட்டீங்க. அம்புட்டும் பாடத்திட்டத்தில் இருந்துச்சு இதெல்லாம். இதுக்கு உரை எழுதுகிற பரிமேலழகர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா? தானம்னா என்னவா, திருக்குறளை காட்டில் அதிகமான ஒரு ஈடுபாடு எங்கள் அப்பாலாம் எனக்கு சொல்கிறாரு, பரிமேலழகர் படிடா அப்படிம்பார். பரிமேலழகர் யாருன்னா ஒரே ஆசிரியர். என்ன உரைங்கிறீங்க, அறிவுக்கு அறிவுங்க. அப்படியே தானம்னா என்ன, ஒரு சீக்கிரட்டு போடுவார். உழைப்பின் மிகுதியால் வந்த பொருளை தக்கார்க்கு உவகை மேலிட்டால் கொடுத்தல். ஒரு வார்த்தை கூட புரிஞ்சிருக்காதே, தமிழ் தான். என்ன பண்றது? இதை பூரா நான் இங்கிலீஷில் சொன்னா தான் உண்டு. முந்தி மேஜர் சுந்தரராஜன் ஒரு நடிகர் இருப்பார். எல்லாத்தையும் இங்கிலீஷில் சொல்லிட்டு தமிழில் சொல்வார். சிட் டவுன், உட்காருங்க, கெட் அவுட், வெளியே போங்க, கமான், உள்ளே வாங்க அப்படிம்பார். இப்போ நம்ம இதெல்லாம் திருப்பி ஒன்றை சொல்லி திருப்பிக்கு ஏதாவது சொல்லணும். ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், ஒரு சின்ன குழந்தை உட்காந்துருந்தேன். அவங்க அப்பா என்னை ஒன்று கூட்டி போய் அந்த பிள்ளைகிட்ட அறிமுகப்படுத்துறார். சார் யார் தெரியுதா? பேராசிரியர். தெரியாது. அந்த பிள்ளை பட்டிமன்றத்தில் வருவார், பார்க்கல, சினிமாவில் நடிச்சிருக்காரு, தெரியாது. நான் அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ இந்த பிள்ளை எனக்கு எம்பி சீட்டா வாங்கி தரப்போது, எதுக்கு போட்டுருந்தா பாடுபடுத்துறீங்க? அவர் உடனே என்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் கார்ட்டூனில் வருவீங்களா அப்படின்னு கேட்டார் என்னைய. நான் ஏன் கார்ட்டூனில் வர்றேன்? நான் சோட்டா பீமா இல்லை சிங்சாங்கா இல்லை வருத்தப்படாத கரடிகள் சங்க தலைவனா? தெரியுதா? இதெல்லாம் நான் பார்க்குறேன். அவர் சொல்கிறாரு, நீங்கள் இதிலெல்லாம் நடிச்சிருந்தீங்கன்னா என் பிள்ளைக்கு தெரியும். உன் பிள்ளைக்கு தெரியறதுக்காக நான் இதெல்லாம் நடிக்க முடியுமா? சொல்கிறா, தானம் என்பது என்னன்னா உழைப்பின் மிகுதியால் வருகிற பொருள். ஏங்க நான் சம்பாதிக்கிறதே 5000 ரூபா, அதில் எங்க தானம் செய்ய முடியும்? அப்படி இல்லை. ஒரு ஓவர் டைம் பார்த்தேன்னா அந்த ஓவர் டயத்தில் எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சுன்னு வச்சுக்கேன், அதை எடுத்து கொடுக்கணும். தக்காருக்கு கொடுக்குறப்ப யாருக்கு கொடுக்கக்கூடாது? அம்மையா சாமின்னு வாங்கிட்டு போய் கஞ்சா அடிக்கிறவனுக்கு கொடுக்கக்கூடாது. சில பேர் வாங்கிட்டு நமக்கு மேலே டிக்கெட்டில் உட்காந்துருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
நம்ம 80 ரூபாயில் இருப்போம், அவன் 120 ரூபாயில் இருப்பான். அவனுக்கு கொடுக்கக்கூடாது. தக்காருக்கு உவகை மேலிட்டால் தருதல். உவகை என்னன்னு தெரியுங்களா? கொடுக்குறப்ப சந்தோஷமாக கொடுக்கணுங்க. ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கள் மானிடரை வைத்திலக்கு மண்கணவர்னார் திருவள்ளுவர்கிட்ட. எப்படின்னா, டே நீ பணம் வச்சிருக்கிறது பெருசுலடா, நீ கொடுத்தேன்னா அவன் வாங்குறான்ல, அதை பார்த்து ஒரு சந்தோஷப்படு. அதே சந்தோஷம் அவன் முகத்தை பார்த்த உடனே உனக்கு வரும்ல, அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுன்னார். கொடுக்குறப்ப சந்தோஷமாக கொடுக்கணும். சில பேர் டொனேஷன் கொடுத்துட்டு இந்த வந்தவனை போட்டு படுத்துவாங்க. என் வீடு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு, யார் உங்களுக்கு நம்பர் கொடுத்தா, யார் இனிமேல் இந்த மாதிரி வராதிங்க, தயவு செஞ்சு சொன்னால் கேளுங்க. இப்போ என்ன இது, இதுக்கு என்ன அவசியம், இது கொடுக்காட்டி என்ன, என்னத்தை சொல்கிறது? ஒரு அம்மா சோறு ஓடுச்சு, அம்மா சாம்பார்ன்னு இருக்கான், ஊத்துருக்கு, பிசைஞ்சு தின்னுட்டு தூ மனுஷன் பானா. அந்த அம்மாவுக்கு தாங்க முடியாத கோபம். பக்கத்தில் புருஷனை காமிச்சு சொல்லுச்சு, இந்தா 30 வருஷமாக திங்கிறாரு, ஒரு நாள் வாயை திறந்து சொன்னதில்லை. நேற்று வந்த பய வயிறியா அவன் சொன்னா, அவர் தாம்மா சொல்ல சொன்னார் அப்படின்னு இருக்கான். இந்த ஆள் வச்சு அடிப்பாங்கல்ல, அது மாதிரி தன்னால் சொல்ல முடியாத மனக்குமுறையில் சொல்கிறது. மகிழ்ச்சி பொங்க தரணுங்க. முத முதல்ல பிஆர் பந்துலு அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணுறார். அது வரைக்கும் பூரா சிவாஜியை வச்சு தான் பண்ணுவார். கப்பலோட்டிய தமிழன், கர்ணன், பழையபாண்டியா இதெல்லாம் அவரை வச்சு தான் பண்ணுவார். எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணுறார். ஆர்கே சண்முகம்னு இப்போ சமீபத்தில் தான் அவர் மறைஞ்சிட்டார், கதவசனகர்த்தா. அவர்கிட்ட கூப்பிட்டு எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணுறோம், நம்ம போய் அவர்கிட்ட பேசுவோம், நீங்கள் வாங்க கதை சொல்லுங்கள். உடனே கதை கேட்டார் எம்ஜிஆர். என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கதாசிரியரே கேட்டார். உடனே அவர் சொன்னாராம், ஆர்கே சண்முகம், ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னாராம். எம்ஜிஆருக்கு சந்தோஷம் தாங்க முடியலைங்க. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு பைக்குள்ளே சடார்னு உள்ள கை விட்டு 1001 ரூபாய் எடுத்து கொடுத்தாராமுங்க. ஆர்கே சண்முகம் தேம்பி தேம்பி அழுதுட்டாராமுங்க. என்ன என்ன என்னன்னு கேட்டுக்கார் எம்ஜிஆர். சொன்னதுதான் சொன்னேன், லட்சத்தில் ஒருவன் சொல்லிருக்கப்படாதான்னு. பாருங்க, அப்போ கூட யோசனை என்ன எப்படி வருதுன்னு. அவர் கொடுத்தாருங்கிறத காட்டலாம் அதை வாங்குற போது மனுஷனுக்கு இருக்கிற சந்தோஷம் அப்படிதான். அதை அப்படி இருக்கட்டுங்க. பேச்சில் சொல்கிறப்ப தானம் தவம் ரெண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காது நின்னா, இதெல்லாம் படித்து பார்க்குறப்ப ஏற்படுற சந்தோஷம். இப்போ கூட சொன்னாங்க, எப்போ படிப்பீங்க எப்போ படிப்பீங்கன்னு. எப்போ படிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க.
நமக்கு எது கிடைச்சாலும் படிக்க தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் உள்ளே போகிற போது போர்டு இருந்தால் போர்டை படிக்கணும். கையில் ஒன்று கொடுத்தா படித்து பார்க்கணும். ஏன் பீச்சில் உட்காந்துருக்கீங்க, சுண்டலோ கடலை பருப்போ வாங்கிட்டீங்க, தின்னுட்டு அப்படி லேசாக பரட்டி அந்த கவிதையை படித்த உடனே அந்த கடலையும் சுண்டலும் வாயிலுக்குள்ளே போயிருங்க. அந்த கவிதை மனசுக்குள்ளே நிற்கும் தெரியுமா? அது யார் எழுதின கவிதை நமக்கு தெரியாது. என் நண்பர் லிங்குசாமி அவர்கள் லிங்குன்னு ஒரு கவிதை தொகுதி, நாளைக்கு தான் அந்த புஸ்தகம் வெளியீடு இதில் நடக்க போகுது, ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டரில். அதை பார்த்துட்டு நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்படியே இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம் அப்படின்னு எழுதுறாருங்க. ரொம்ப பேர்த்துக்கு புரியலன்னு நினைக்கிறேன். சரி சரி பரவாயில்ல, இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி உட்காந்துருக்கீங்க அப்படியே. இஸ்திரி போடுகின்ற தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பசி, வறுமை. அவர் எல்லா சுருக்கத்தையும் போக்குறாரு. இங்கே ஒரு தேயா தேய்ச்சிக்கிட்டு வர அப்படியே இல்லையே. இன்னொரு வார்த்தை எழுதியிருந்தார், ஆசை ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலையை அப்படிங்கிறாரு. புத்தர் சிலையை அவர் என்ன சொன்னார்? நம்ம என்ன செய்கிறோம்? அதுக்கு தான் நம்மாள் சொன்னார் திருமூலர், ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள். கடவுளை போய் பார்க்கணுன்னா கூட அந்த ஆசையை விட்டுறாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லைங்க, ஆசையும் படணும், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. மேல்நாட்டில் ஒரு அறிஞர் தினசரி கடைவீதிக்கு போவாராம். எல்லா பொருளையும் சுற்றி பார்த்துட்டு ஒன்றையும் வாங்காமல் போயிடுவாராம். எதுக்கு தினம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போகிறீங்கன்னு கேட்டால், எனக்கு உபயோகப்படாத பொருள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தேன் அப்படிம்பாராம். இப்போ சில வீட்டில் என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. திருடனே குழம்பிடுவான், எதை எடுக்கிறதுன்னு திகச்சிருவேன் அப்படியே. இதை எடுக்கிறதா? ஒரு படத்தில் வடிவேலு கண்ணீர் விடுவார் தெரியுமா, அம்மா இதை நீ பார்க்காம செத்துட்டியாம்மா அப்படி வரல. திருட வந்ததை போய். நல்ல கதைகள் படிக்கிறது, நல்ல கவிதைகள் படிக்கிறது. இப்போ நான் வாங்க படிக்கலாம் ஜெயிக்கலான்னு தலைப்பு கொடுத்த உடனே பல பேர் பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்றாங்கன்னு நினச்சிடக்கூடாது. இல்லைங்க, பள்ளிக்கூட படிப்பு வேணும். அந்த பள்ளிக்கூட படிப்பு இருந்தால் தான் பேச்சு வரும். எனக்கு எங்கள் அப்பா தமிழாசிரியர், அவர் இப்படி சேர் போட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு என்னை வாசிக்க சொல்லுவார், நிற்க வச்சு. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததுர் கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்குடம் சொல்லி பழக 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 பேச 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 பேச்சு வருங்க. செல்ல பேசினா பில்லு தான் வரும், ஞாபகம் வச்சுக்கிறேன். நான் ஒரு வாரம் தொடர்ந்தாப்புல பேசினா பில்லு தான் வரும், பேச்சு வராது. வாசிக்க சொல்லுவார். அந்த வாசிக்கிறப்ப என் கையில் புத்தகம் இருக்குங்க, நான் பிள்ளையா வாசிச்சிட்டேன்னா அவருக்கு, உங்களுக்கு இப்போ தெரியாது, 2-3 ஆண்டுகள் பார்வை இல்லாமலே இருந்தாருங்க. ஆனால் சட்டுன்னு கோபம் வந்துடும், மூணாவது வரி தப்பு பலார்னு அரைஞ்சிருவேன் அப்படிம்பார்.
என் கையில் புத்தகம் இருக்கும், அவர் மனக்கண்ணுக்குள்ள அத்தனை விஷயம் இருக்கும். நான் சொன்னேன்ல மனப்பாடம் பண்ணணுமா வேணாமான்னு சொல்லி, ஒரு நாள் கூட புத்தகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அவர் படித்து நான் பார்த்ததில்லைங்க. அத்தனை விஷயத்தையும் உள்வாங்கி வச்சிருந்ததன் காரணமாக வாழ்நாளெல்லாம் ஒரு பெரிய செல்வந்தர் மாதிரி அலைவர். அதான் பெரிய ஆச்சரியம். நான் கூட ஒரு பத்திரிகையில் சொல்லியிருப்பேன், அவருடைய மறைவின் போது அவருடைய சிதைக்கு நான் தான் தீ மூட்டணும். ஏன்னா எங்கள் வீட்டில் 4 பொம்பளை பிள்ளைங்க, நான் ஒரு ஆள் தான். அப்படி வைக்கிறப்போ கை ஒரு நடுக்கம் வந்துருச்சுங்க. தந்தைங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, ஒரு நூலகத்துக்கே தீ வைக்கிறோமோன்னு நான் பயந்து போனேங்க. அப்படியே எப்படியான விஷயம், எப்போ வேணாலும் எதை வேணாலும் கேட்ட உடனே சொல்லணும். அப்படியான ஒரு தன்மை. மனநம்ங்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உள்வாங்கும் தன்மைங்க. தேவையில்லை தேவையில்லைங்கிறோம். கம்பராமாயணம் பேச கூப்பிடுறீங்க, நான் 6 காண்டத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பாலகாண்டம், அயோத்திய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் நான் பாட்டுக்க 6 காண்டத்தையும் கொண்டு வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு ஆரண்ய காண்டம் நடுவில் விட்டுட்டு ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு ஆறை கொண்டு அடுக்கி வச்சுக்கிட்டு ராமன் புஸ்தகத்தை பிரட்டி, சீதை புஸ்தகத்தை பிரட்டி, நீங்கள் என்ன செய்வீங்க? இங்கே கொண்டா, நீ போ, நீ கிளம்பு. ஒப்புவிக்கிற போட்டி இல்லைங்க. பாட்டு ஆழம் இருந்ததுனால ஐயா உட்கார்ந்துருக்காரு உங்க காந்தி கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்களுக்கு அந்த செல்வமெல்லாம் உள்ளே இருந்ததுனால தான் தாய் குழந்தைக்கு சோறு ஊட்டுவது போல என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த சாரத்தை வாங்கி மிக கடுமையான பாட்டெலாம் மிக மென்மையாக கொடுத்தார். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. எத்தனை பேருக்கு புரியும்? புரியாது. அவர்கிட்ட போச்சு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கட்டிலுக்கு கண்ணி, தொட்டிலுக்கு பிள்ளை, பட்டினிக்கு தீனி, கெட்ட பண்பு ஞானி, விட்டுவிடும் ஆவி, கெட்டுவிடும் மேனி, சுட்டுவிடும் நெருப்பு, சூனியத்தின் நினைப்பு. இதெல்லாம் யாரு? இது பூரா சித்தர் பாட்டுகள், பட்டினத்தார் பாட்டுகள். இது அப்படியே வாங்கி படித்தா வராது. எங்கேருந்து வரும்? அவர்கிட்ட தான் வரணும். ஒரு சொல் எங்கே எடுத்திருப்பார், எங்கே தேடியிருப்பார்? 1000 வாசல் இதயம், அதில் 1000 எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. எவ்வளவு ஆச்சரியமான 1000 எண்ணங்கள் உதயம்ங்கிற வார்த்தையை யோசிச்சு பாருங்க. நம்ம உட்கார்ந்துருக்க நேரத்திலேயே இத்தனை விஷயங்களை யோசிக்கிறோம், எத்தனை விஷயத்தை பார்க்குறோம். என்னை கூட கேட்பாங்க, பயணம் பண்ணுறது கஷ்டமான்னு சொல்லி. பயணம் பண்ணுறது கஷ்டம் இல்லைங்க. நம்ம கையில் ஒரு புத்தகம் இருந்தால் எந்த பயணமும் கஷ்டம் கிடையாது.
நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் ஊர் சோழவந்தான், மதுரைக்கு நான் படிக்க வருவேன். ரயிலில் வந்தது உண்டு, பஸ்ஸில் போகிறது உண்டு. இந்த பஸ்ஸில் போகிறப்ப வர்றப்ப அந்த ஜன்னலோரத்து இருக்கையும் கையில் ஒரு புஸ்தகம் இருந்தால் அதை காட்டிலும் சந்தோஷம் என்ன வரும்? கடும் கூட்டமாக இருக்குங்க. அந்த கூட்டத்தில் கூட நான் அதுக்காக கஷ்டப்பட்டதெல்லாம் இல்லை. அந்த கம்பி அப்படி ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த 0 what bulb தான் மேலே எரியும். கையில் பைக்குள்ளேருந்து ஒரு புஸ்தகம் எடுத்து வால்கா முதல் கங்கை வரை அப்படின்னு ராகுல சாங்கித்யாயன. எனக்கு இப்போ சமீபத்தில் வேலைக்காரன் ஒரு படத்தில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நயன்தாரா பேட்டியில் அந்த புஸ்தகத்தை சொல்கிற மாதிரி வசனம் எழுதியிருப்பார். நான் நடுங்கி போனேன் அப்படியே. ஆனால் பல பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. சரி வேணாம், அதுக்கு மேலே வேணாம். என்ன, வால்கா முதல் கங்கை வரை கையில் இருக்கும், திரட்டிக்கிட்டு இருப்பேன், படிச்சுக்கிட்டு இருப்பேன். என்ன தெரியுங்களா, அந்த கூட்டம், அந்த இடிபாடு, அந்த மற்ற விஷயங்கள் எதுவும் என்னைய தாக்குனது இல்லைங்க. ஆன்மா அழுக்குறாதும்பா, ஆன்மா அழிவடையாதும்பா. படிக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடமும் உங்களுக்கு கஷ்டம் இல்லைங்க. அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி எங்கே இருக்கு? இத்தனைக்கும் பஸ்ஸுக்குள்ள சண்டை கொன்று எறிவாங்க அப்படியே. கண்டக்டர் சொல்றார், சில்லறை இல்லாதவன் மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், ஓங்கிட்ட இருக்கா? இல்லை, அப்போ நீ இறங்கு. எல்லாரும் தான் இறங்க சொன்னா வா பேசிக்கிட்டே போவோம். இன்னும் சில பேர் பஸ்ஸில் ஏறினோடனே செல்லமாக நம்ம தோளில் படுத்து தூங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஏறினோடனே படுத்துருவான். அசஞ்சம்னா கூட வைவாங்க, ஒரு இடத்துல உட்காரியா அப்படிங்கிறா ஒருத்தன். நான் கோயம்புத்தூர் போகிறதுக்கு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் ஏறிட்டேன். என் கூட ஏறின ஒருத்தன் என்கிட்ட கேட்டான், நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பிவிடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டாங்க. நான் 3.5 மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வரவும் அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிட்றதுக்காக என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான். இப்போ நான் முழிச்சிருந்த அவனை இறக்கி உள்ளேன்னு வைங்க, என்னை உண்டுலேன்னு பண்ணிருப்பான். இருக்கட்டும், தூங்க வேண்டியதுதான். புஸ்தகம் படிக்கிறோமா, தூக்கம் வருதா, தூங்கிடலாம். வாழ்க்கை வரலாறுகள் படிங்க. வாழ்க்கை வரலாறு படிக்கிறப்ப நமக்கு புஸ்தகம் எதுக்கு தெரியுங்களா? ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சிந்தனை வரணுங்க, அப்போ தான் அது நல்லா இருக்கும். கோயம்புத்தூரினுடைய அதிசயங்கள் ஒன்று என்ன தெரியுங்களா? ஜிடி நாயுடு. நீங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு படித்து பாருங்க, எத்தனை விஷயத்தை அந்த மனுஷன் கண்டுபிடிச்சு, ஆங்கிலேய அரசாங்கமும் அதுக்கு அடுத்து வந்த நம்முடைய அரசாங்கமும் அங்கீகாரம் தராதனால அம்பட்டையும் உடச்செறிஞ்சாருங்க. போடா ஒன்றும் வேணாண்டா போட்டு போயிட்டார், நொறுக்கிட்டு போயிட்டார். ஆனால் அவர் வாழ்நாளெல்லாம் என்ன கடைப்பிடித்தாருங்கிறத ஒரு வரியில் எழுதுறாருங்க. அவர் சைவ உணவு தான் சாப்பிடுவாராம். ஒரு நாள் தந்தை பெரியார் அவர் வீட்டுக்கு போனாராம். போய் அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்துருக்காரு. வெண்டைக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், இதை சாப்பிட்டா நீ உயிரோடு இருக்க அப்படின்னு கேட்டாராம். ஏன்னா சிலரெல்லாம் நம்பவே முடியாது. அவர் அதை அப்படி சாப்பிட்றவர், புலால் உணவு சாப்பிட மாட்டார். அமெரிக்காவுக்கு போயிருக்கார். அப்போ எல்லாம் விமானம் கிடையாது. 1903 தான் விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தெரியுங்களா? ஒரு ஆச்சரியம். மனிதன் பறக்க நினைப்பது கடவுளுக்கு எதிரானது, மனிதன் பறக்கக்கூடாது, பறப்பது மகா பாவம் என்று சொன்ன பாதிரியாருடைய மகன் 2 பேர் தான் விமானத்தை கண்டுபிடிச்சவங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ரைட். ஸோ அப்பன் பேச்சை கேட்காத நல்ல பிள்ளைங்க. அதுக்காக எல்லாரும் இதை இப்போ ஃபாலோ பண்ணிவிடாங்க. அப்படின்னா விமானம் கண்டுபிடிக்கணும், கேட்காட்டி பரவாயில்ல. இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முதல்ல அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப அந்த முதல் விமானம் பறந்த இடத்த போய் பார்த்தேன். 30 செகண்டு அப்படியே சைக்கிள் கடை வச்சுருந்தவங்க அதில் பெடல் சுற்றுற மாதிரி இந்த கையில் அப்படி சுற்றி தான் அதை இது பண்ணணும். அது அங்கே இருக்குது. 2003 நான் போயிருந்தேன். அப்போ இருந்த ஜார்ஜ் புஷ் அங்கே வந்திருந்தார் நூற்றாண்டு விழாவை பார்க்கறதுக்காக. இந்த விமானத்தை நான் சொன்னேன். இவர் அப்போ வந்து விமானம் கிடையாது. ஜிடி நாயுடு கப்பலில் போகிறார், ஜெர்மன் வழியாக போகிறாங்க. போகிறப்ப திடீர்னு கப்பலில் தீ பிடிச்சிருச்சு. இப்போ தீ பிடிச்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சில பேர் கடலுக்குள்ளே குதிச்சான். கடலுக்குள்ளே என்ன சிரமம் தெரியுங்களா? சுறா மீன்கள் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. சுறா மீன்கிட்ட ஒரு பழக்கம் என்ன தெரியுங்களா? நீங்கள் ஒரு துளி ரத்தத்தை தண்ணிக்குள்ளே விட்டீங்கன்னா 10 நாட்டிக்கல் தூரத்துலேருந்து அதால் வர முடியுமா? கடல் தூரம் நாட்டிக்கல்னு பேர். அங்கேருந்து வந்துருமா வாசம் தெரிஞ்சு. அந்த இப்போ சில பேர் கல்யாண வீட்டை வாசத்தை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. இதே இந்த தெரு தான்டா, இந்த கறிக்குழம்பு வாசம் வருது பாரு, அப்போவோம் அப்படி கிளம்பிடுவோம், இது வந்துருமா. இப்போ இவர் யோசிச்சு பார்க்குறாரு, நெருப்பில் நின்னா, இதில் கப்பலில் நின்னா நெருப்பில் செத்து போவோம், கீழே குதிச்சா சுறா மீன் அடி. ஜாஸ் அப்படின்னு ஒரு படம் வந்து, ஸ்பீல்பர்க்கோட படம், 1 2 3ன்னு அது பாட்டுக்கு வரிசையாக வந்துச்சு. நம்ம ஊரில் சிங்கம் 1 2 3 வருது இல்லை, அது மாதிரி. இந்த இப்போ கூட இந்த பாகுபலி 2 இருக்குது பார்த்தீங்களா? உண்மையிலே நம்மளை பார்க்க வச்சு விட்டாங்க. முத பாகத்தை நடுவில் அத்து விட்டு ஏன் கொன்னா ஏன் கொன்னா கட்டப்பா ஏன் கொன்னா பாகுபலி ஏன் கொன்னா இப்படியே நம்மளை அலற வச்சு அந்த நேரத்தில் ஒரு ஜோக் போட்டுருந்தாங்க. ரெண்டாவது பாகம் வரல. அந்த முத பாகம் வந்த நேரம் ஒரு ஆள் போய் ஒரு ஹெட்லாருக்கு மேனேஜர் லீவு கேட்டாராம். மேனேஜர் தென்னாவட்டா சொல்லியிருக்காரு, லீவெல்லாம் தர முடியாது. அப்படி நான் தரதா இருந்தால் என்ன செய்யணும் தெரியுமா? பாகுபலியில் கட்டப்பா பாகுபலியை ஏன் கொன்னான் சொன்னேன்னா லீவு. உடனே இந்த கிளார்க்கு சொன்னாராம், இதே மாதிரி லீவு கேட்டிருப்பேன், கட்டப்பா பாகுபலி கொடுத்துருக்க மாட்டான், சொருகிட்டான். லீவு லீவு போயிட்டு வா, போயிட்டு வா, ஒரு மாதம் கழிச்சு கூட வா. இப்போ உள்ளே குதிக்கிறதா மேலே நின்று சாகிறதா, இப்போ என்ன முடிவு எடுக்க? இப்போ யோசிச்சு பார்த்தாரு, மேலே நெருப்பில் சாகிறத காட்டில் நீரில் சாகலாம்னு உள்ளே குதிச்சிட்டாருங்க. குதிச்சா இவர் பக்கத்தில் இருக்க ஆள் அடிக்குது, அந்த பக்கம் அடிக்குது, இந்த பக்கம் அடிக்குது. இவரை சுற்றி வருதே தவிர ஒரு மீன் கூட இவரை ஒன்றும் அடிக்கலையாங்க. அடிச்சிருந்தா நான் இந்த கதையை சொல்ல முடியாது, முதல்ல யோசிச்சு பாருங்க. அவர் அப்போ சொல்கிறாருங்க, என்னை ஏன் அந்த மீன் வந்து ஒன்றும் செய்யலைன்னு நான் கண்டுபிடிச்சேன் தெரியுமா? திருவள்ளுவர் எழுதின திருக்குறள் எனக்கு ஞாபகம் வந்தது. சாக போகிறவங்க நேரத்தில் ஞாபகம் சொல்கிறாரு பாருங்க, சாவு தன்னை சூழ்ந்திருக்குது. அப்போ சொல்கிறாரு, வாழ்நாளெல்லாம் எவன் ஒருவன் பிற உயிர்களுக்கு துன்பம் தராமல் பிற உயிர்களை கொல்லாமல் இருக்கிறானோ அவனை அவையெல்லாம் சுற்றி வந்து வணங்கும் என்று திருவள்ளுவருடைய திருக்குறள் எனக்கு நினைவுக்கு வந்தது. கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். இது பாருங்க, இது நமக்கு பாடத்தில் இருந்துச்சுல்ல, இந்த யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? சொல்லி கொடுத்தா நம்ம ஒரு பையனை கேட்டேன், திருக்குறள் எழுதினே அப்படின்னா 3 மார்க் சார் சாய்ஸில் விட்டேன் அப்படிங்கிறான்.